இதுவரை நாடு பார்த்தது. மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாகவே காவல்துறை மானிய கோரிக்கையிலே புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இந்த நாட்டிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, வழிப்பறி ஆதாரத்தோடு சட்டமன்றத்திலே மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சரத்திலே எடுத்து வைக்கின்றார்கள். ஆனால் அதை அவர் ஏற்றுக்கொள்ள மனமில்லை. அவரை குற்றம் சாட்டுவது நமது நோக்கம் அல்ல. நம்முடைய காவல்துறை அதிகாரிகள் சாதாரணமானவர்கள் அல்ல. அம்மா ஆட்சி காலத்திலே, எடப்பாடியார் ஆட்சி காலத்திலே இங்கிலாந்தின் ஸ்காட்லாந்து யார்டுக்கு நிகரான ஒரு கண்ணியமிக்க காவல்துறை, சிங்கள காவல்துறை, நம்முடைய தமிழ்நாட்டின் காவல்துறை என்று பெயர் பெற்றது. ஆனால் இன்றைக்கு அவர்கள் செயலிழந்து இருக்கிறார்களே, யார் காரணம்? உரிய உத்தரவுகள் பிறப்பிக்கப்படவில்லையா? அவர்களை நீங்கள் சுதந்திரமாக செயல்பட்டு விட்டிருந்தால் திங்கட்கிழமை நேற்றைய தினமே ஒரே நாளிலே எட்டு பேர் படுகொலை. தமிழ்நாடு அதிர்ந்து போயிருக்கிறது, ரத்தம் உறைந்து போயிருக்கிறது. கோவில்பட்டியிலே அரை மணி நேர இடைவெளியிலே அடுத்து அடுத்து படுகொலை. நம்முடைய காவல்துறையை பார்த்து அஞ்சிய காலம் எங்கே போனோம்? இது வரும் என்றுதான் நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் சட்டமன்றத்தில் எடுத்து சொன்னால் நேரடி ஒளிபரப்பை நீங்கள் ரத்து செய்கிறீர்கள். நாங்கள் போராடினால் மைக்கை ஆஃப் செய்கிறீர்கள். பேரவை விதி எண் ஐம்பத்தி ஐந்துல அவசர காலத்தினுடைய முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனைகளை சட்டமன்றத்தில் எழுப்புவதுதானே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நம்முடைய பிரதான எதிர்க்கட்சி. அந்த ஜனநாயக கடமை ஆற்றுவதற்கு கூட உங்கள் மனம் இடம் தரவில்லை. இன்றைக்கு அண்ணா பல்கலைக்கழகத்திலே நடைபெற்ற அந்த பாலியல் சம்பவத்திலே ஐந்து மாதத்திலே தீர்ப்பு வழங்கிவிட்டோம் என்று மார்த்தட்டுகிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, தமிழ்நாட்டிலே ஆறு புதிய மாவட்டங்களை நான் வருவாய்த்துறை அமைச்சராக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கிற போது ஆறு புதிய மாவட்டம், அதுல இருக்கிறதுலே சின்ன மாவட்டம் செங்கல்பட்டு மாவட்டம். அந்த செங்கல்பட்டு மாவட்டத்திலே மட்டும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே நூத்தி எழுபத்தி ஏழு வழக்குகள், பாலியல் வழக்குகள் இன்னைக்கு நிலுவையில் இருக்கிறது. இதே வேகத்தை அதிலே காட்டுவீர்களா? மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் கேட்கிறார், அண்ணா பல்கலைக்கழகத்திலே ஞானசேகரன் குற்றவாளியாக முப்பது ஆண்டு காலம் தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் திரைமறைவிலே ஒளிந்திருக்கிற அந்த சார் யார்? நம்முடைய தகவல் தொழில்நுட்ப பிரிவிலே அந்த சார் யார் என்று நாம் கேள்வி எழுப்பி அங்கே தமிழகம் முழுவதும் ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தினார்களே, அந்த அதிர்வலையிலே இன்றைக்கும் அடையாளம் காட்டப்படாமல் ஒளித்து வைத்திருக்கிற அந்த சாரை மு க ஸ்டாலின் இப்போது வேண்டுமானால் மறைத்து வைத்திருக்கலாம், இப்போது வேண்டுமானால் அதிகாரத்திற்குள்ளே வைத்திருக்கலாம். ஆனால் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார். அந்த சார் வெளியே அடையாளம் காட்டப்படுவார்.